My V3 தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி தான் நாம் இங்கே ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த செய்தி கண்டிப்பாக சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எதனால் இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்கிறது டைட்டிலையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் எதனால் அந்த பொறுப்பிலிருந்து, மாவட்ட நிர்வாகி பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஈவினிங் பாமக கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை விடுறாரு. திருப்பூர், கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் அனைத்து பேரும் அவர்கள் பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்யப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜை வந்து போடுறாரு. ஸோ அது பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டுச்சு. ஸோ அதில் நம்ம கேட்ச் பண்ணது என்ன அப்படின்னா, கோவை மாவட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாக, அதாவது மாவட்ட நிர்வாகியாக இருக்கிறவர் வந்து அசோக் ஸ்ரீநிதி. ஸோ அவரும் வந்து அந்த பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஸோ அவரை நீக்க போய் திருப்பூர், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் பாமக கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளனங்கிறது தான் இப்போ வந்திருக்கிற ஒரு தகவல். ஸோ எதனால் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் அப்படின்னு நம்ம போய் அந்த பாமக சைடில் கேட்கும்போது சொல்கிறாங்க, இன்றைக்கி தமிழ்நாட்டில் My V3 நிறுவனத்துக்கு ஆதரவாக கிட்டத்தட்ட 70 லட்சம் மக்கள் இருக்காங்க. ஸோ அந்த மக்கள் எல்லாருமே ஒரு எதிர்ப்பாக எதை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், அசோக் ஸ்ரீநிதி போட்ட அந்த வழக்குகள். இன்றைக்கி my V3 ads இந்த நிலைமைக்கு காரணம் அவர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் போட்ட அந்த வழக்கு பாமக கட்சி அப்படியே ஒரு மிகப்பெரிய ஒரு அஃபெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கு காரணம் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து அதில் போட்டியிடலைனாலும் பாமக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கலாம் நினச்சாங்க. பட் எதுவுமே நடக்கலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த டைமில் my V3 எந்த நிலைமையில் இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சைடு பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா திரு அன்புமணி அவர்களாகட்டும், ராமதாஸ் அவர்களாகட்டும் புரிஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதமே போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க? ஸோ இதனால் நம்ம கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது. கிட்டத்தட்ட 70 லட்சம் மக்கள் இதை எதிர்க்கிறாங்க, இந்த நிறுவனுக்கு ஆதரவாக இருக்காங்க, நம்ம கட்சி எதிர்க்கிறாங்க அப்படின்னா அது இனி வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்போ முதல் கட்டமாக என்ன பண்ணலாம், டேரெக்டாக அசோக் ஸ்ரீநிதி அவர்களை நீக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அது ஒரு வேறு மாதிரி போயிடும். அதனால் நம்ம வந்து ஒரு காமனாக ஒரு விஷயம் செய்யலாம்னு சொல்லி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நீக்கிட்டாங்க. ஸோ ஆனால் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணது அவரை தான் அப்படின்னு நம்ம விசாரித்த வகையில் தெரிஞ்சிச்சு. ஸோ இது வந்து நம்மளோட my V3 நிறுவனத்துக்கு முதல் வெற்றி அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சில நாட்களில் வந்து நம்ம எம்டி அவர்கள் வந்து கண்டிப்பாக பெயிலில் வெளியே வந்துடுவார். ஸோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வெற்றிகள் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். அடுத்து வேறொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.